அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா வாயிலாக சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காஞ்சி மகான் தொடர் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை உள்ளத்தை தொட்டதற்கு காரணம் எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்களுடைய நேர்த்தியான உழைப்பு, எங்கள் தயாரிப்பு, இதற்கு கை கொடுக்கக்கூடிய விளம்பரதாரர்கள், பார்ப்பவர்களெல்லாம் அன்று இரவே ஸ்ரீ சங்கரா YouTube தொலைக்காட்சியில் இது அன்னன்னைக்கு உடனே உடனே ஒளிபரப்புகிறார்கள். அதையும் நீங்கள் எடுத்து பார்த்து பல பேருக்கு ஷேர் பண்றீங்கன்னா இது நீங்கள் சமயத்திற்கு செய்யக்கூடிய தொண்டு. நேயர்களை கைகூப்பி வணங்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
மகாபெரிய சுவாமிகள் சொன்ன கம்பராமாயணமும் ஜோதிடமும். என்னடா அது, கம்பராமாயணம் ராமன் புகழ் பேசியது, ஜோதிடம் அது வேற கான்செப்ட். மகா பெரியவர் சொன்ன கம்பராமாயணமும் ஜோதிடமும் கொஞ்சம் குழப்பமா இருக்கா? குழப்புறத தெளிய வைக்கிறதான் பெரியவர் வேலை. அதை அப்படியே வச்சுங்க. இந்த மண்ணுலகத்துல பெரியவரை போய் பார்த்து ஆசி வாங்காத மனிதர்களே கிடையாது. பெரியவர்கிட்ட போய் வரம் கேட்காதவர்களே கிடையாது. பெரியவர் என்கின்ற அந்த அருள் வேடந்தாங்களிடத்தில் இளைப்பாறாத மனித பறவைகளே கிடையாது. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனா பெரியவருக்கு பிடிச்சது எதுன்னா பாத யாத்திரை போறது, நிறைய கிராமங்கள்ல போய் தங்குறது. எனக்கு தெரிஞ்சு ஆதிசங்கர பகவத்பாதாவை போல நடந்து தேய்ந்த ஒரு ஞான மா மனிதர், மனித தெய்வம் யாரென்றால் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி. ஒரு கிராமத்துல போய் முகாமிட்டிருக்கார் பெரியவர். அதிகாலை தொடங்கி மாலை வரை மலரை சுற்றக்கூடிய வண்டை போல விவசாய பெருமக்கள், வியாபாரிகள், தையற் கலைஞர்கள், புகைப்பட கலைஞர்கள், அந்த தள்ளு வண்டியில வச்சு பொருளை வித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு பணியாளர்கள், களப்பணி செய்கிறவங்க, இப்படி பல தோழர்கள் வந்து பெரியவரை பார்த்து சாமி எங்க ஊருக்கு வந்திருக்கு, சாமி எங்க ஊருக்கு வந்திருக்குன்னு அருளாசி வாங்குவதும், தொடர்ந்து அன்னதானம். அவருக்கு பெரியவருக்கு என்னன்னா, கிராமத்துக்கு போனா சாமி வந்திருக்கேன்னு பத்து பேர் பார்க்க வருவாங்க, அவங்களுக்கு வயிறார பத்து நாள் நல்ல சாப்பாடு யாராவது ஸ்பான்சர் பண்ணுவாங்களேங்கிற அந்த எண்ணம். இந்த கிராமம் செழித்தால்தான் தேசம் செழிக்குங்கிறது அண்ணல் மகாத்மா கண்ட கனவு. காந்தி எழுதுவார், ஒரு தேசத்தினுடைய உயிர்நாடி எதிரான்னா கிராமத்தில் தான் இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய அச்சாணி ஆணி வேர் அஸ்திவாரம் எதுன்னு கேட்டா கிராமம்னு. அவர் சமூகத்துக்கு கிராமத்தை அச்சாணி என்றால் ஆன்மீகத்திற்கு தந்தையாக விளங்கிய ஞானத்தந்தை ஞானகுரு காஞ்சி பெரிய சுவாமிகள் இந்த நாட்டுல கிராமம் செழிக்க வேண்டும், உழவு பெருமக்கள் உயர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அப்படி நாள்தோறும் வந்து எல்லாரும் அருளாசி வாங்கிட்டு இருக்காங்க.
ஒரு தோழர் வராரு, பெரியவரை பார்த்து சேவிக்கிறாரு, அப்படியே பம்மி நிற்கிறாரு. பெரியவர் அப்படி வாய் திறந்து யாருப்பா நீ, என்ன ஏதுங்கிறாரு. அப்புறம் உடனே அவர் சொல்றாரு, ஐயா நான் வந்து வேளாளர் குலத்தை சார்ந்தவன், பரம்பரையா நான் ஜோதிட தொழில் பண்றேன். எனக்கு ஜோதிடம் பெருசா தெரியாது. என்னுடைய தாத்தா அப்பா பார்த்தாங்க, வாழையடி வாழை என வந்த திருக்கூட்டம் மாதிரி. அதை விட்டுட்டு என்னால் வெளியில போக முடியல. ஊர்க்காரெல்லாம் வருவான், ரெண்டு விஷயம் கேட்பான். பொண்ணு புள்ள கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு கொடு, பில்டிங் கட்டணும்னா பூமி பூஜைக்கு நாள் குறிச்சு கொடு. நானும் பகவானை வேண்டிட்டு ஒரு நாளை குறிச்சு கொடுத்துருவேன். நல்லபடியா இது வரைக்கும் போயிட்டுருக்கு. எனக்கு இன்னும் நிறைய ஜோதிடத்தை கத்துக்கணும்னு ஆசை. அதனால நீங்க ஏதாவது அதுக்கு வழிகாட்டினீங்கன்னு பெரியவர் சிரிச்சிருக்காரு. பெரியவர் எப்போதுமே உழைப்பை முன்னிறுத்தக்கூடிய மகான். பாருங்க, எப்பேறு பாகுபாடு இல்லாத மனிதர் என்பதற்கு ஒரு சான்று மேலாளரை கூப்பிட்டாராம். அவர் முகவரியை வாங்கி வச்சுக்கோங்க. கும்பகோணத்துல நெடுங்காலம் மகா பெரியவர் தங்கியிருந்தார். இன்றைக்கும் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நான்காவது பீடாதிபதிகளுடைய பிருந்தாவனம் கும்பகோணத்துல இருக்கு. ஏன் நான் அப்பப்ப இதை நினைவுபடுத்துறேன்னா, போறவங்க போய் சேவிச்சுட்டு வரணும், பார்த்துட்டு வரணும். பிருந்தாவனம் போக போக உங்களுடைய வாழ்க்கை மலர்ந்து மனம் வீசும் என்பது ஐதீகம். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, கும்பகோணத்துலேருந்து நீங்க புத்தகத்தை கொடுங்க, கை நிறைய புத்தகம் தர தள்ளுறேன், ஜோதிட புத்தகம் படி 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 படி, ஞானத்தை வளர்த்துக்கோ. நாலு விஷயம் விட்டுறாத, பொய் சொல்லாத ஜோதிடத்துல, அதை வச்சு வியாபாரத்தை பெருசா பண்ணிடாத, மக்களை ஏமாத்திடாத, தர்மமா செய்ய நன்னா இருப்பேன்னாராம் பெரியவர். அன்னைக்கு மத்தியானமும் இவர் கிளம்பலையா, சாயந்தரமும் கிளம்பலையா, ஓன்னு அழுறாராம். பெரியவா, நான் சொல்றது இது வரைக்கும் நல்லா நடக்கிறது, உங்களை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ரசாயன மாற்றம். எப்படி அந்த விவசாயினுடைய வார்த்தை, உங்களை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ரசாயன மாற்றம் வந்துருச்சு பெரியவா, இன்னும் எனக்கு ஏதாவது என் வாக்கு ஞானம் பெறுவதற்கு, மேன்மை பெறுவதற்கு, வாக்கு சுத்தம் அடைவதற்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்கன்னு கேட்டிருக்கார். பெரியவர் சொன்னாராம், இது என்னடா உடம்புல ஏறின அட்டைப்பூச்சி மாதிரி நம்மளை விட மாட்டேங்கிறாருன்னு சிரிச்சுட்டு எப்படி ஜாதகம் பார்ப்பேன்னு சொல்லினாராம். பெரியவா வாங்குவேன், கண்ணை மூடி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டின்னு ஜோதிடம் சொல்ல ஆரம்பிச்சு, அப்படி நாளையிலேருந்து இப்படி பண்ணு அப்படின்னாராம். ஒரு ஜாதகத்தை கையில வாங்கினா, கம்பராமாயணத்துல பத்தாயிரம் பாட்டு சொன்னார்ல கம்பன். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு பெருமாளை சொல்லி வேண்டிண்டு மன தூய்மையோட ஜாதகத்தை உனக்கு தெரிஞ்ச சுவாமியெல்லாம் வேண்டிண்டு பாரு. அவங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்லிட்டு அதை கொடுக்கும்போது ஒரு நாலு வரி பாட்டு சொல்றாரு, அப்படியே மெய் செலுத்து போச்சு. நாடிய பொருள் கைகூடும். எப்படி உள்வாங்கிக்கங்க, நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாகும். அடுத்த வரி எழுதுறாரு, கூடிய சிலை ராமன் தோள் வழி காண்பாருக்கு. இந்த சிலையில வில்லு வேலோட நிக்கிறாரே, அந்த தோள் வழியை பார்த்த ராமனை வேண்டி செஞ்சா எல்லாம் நல்லது நடக்கும். அந்த வேளாளர் குலத்தில் தோன்றிய ஜோதிடர் விழுந்து சொன்னாராம், இது ஏதோ ஐயருக்கான மடம் ஐயருக்கான சாமின்னு நினைச்சேன், நான் ஓரமா இருந்தேன் சாமி, இங்க வந்தாதான் தெரியுது நீ எனக்கான சாமி. நாளையிலேருந்து ஜோசியம் நீ சொன்னபடி வாக்கு சுத்தமா சொல்லுவேன்னாராம். அவருக்கு மட்டும் வாக்கு சுத்தம் இல்லை, நமக்கும் வாக்கு சுத்தம் வரணும்னா பெரியவர் பாதை நடப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம்.